வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல ஸ்கார்பியோ போட்டாங்களா, அட்வான்ஸ் ஆயிடுச்சு. போட்ட மறுநாளே அட்வான்ஸ் ஆன வண்டி TN 23 BS 3335 வண்டி பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் ஆயிடுச்சு. கள்ளக்குறிச்சில இருந்து வந்து எடுக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு அட்வான்ஸ் கட்டு போனாரு. ஆனா இவர் சவுதியில இருந்தது, சவுதியில இருந்து நம்மள்ட்ட பார்த்து ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. ஒரு 3 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு பாய் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, அவர் பார்த்தோன்னா ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டை அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்க வண்டி எடுத்துட்டாங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருந்துச்சு. இதை புக் கொடுக்குறேன், அவர் கமான் சொல்லுவார், கேட்டேங்க.
நான் வந்து ஒரு Bismillah car பாய் கார் 4 வருஷம் ஃபாலோ பண்ணேன். அவர் போகிற வீடியோ நல்லா சூப்பராக தான் இருக்குது. எல்லாம் வந்து நல்லா வண்டி கொடுக்குறாரு. எனக்கு வண்டி பார்த்தோன்னு பிடிச்சி வச்சு வந்தால் ரேட்டுனா கஸ்டமர் நேரடியாக பேசி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. நல்ல மாதிரியாக செய்கிறாரு. எல்லா பேரும் வந்து பாருங்க, நீங்களும் வந்து பாருங்க பாருங்க வந்து.
சரி பாய், ரொம்ப சுக்கிரியா பாய். வண்டி கொடுத்தா நல்ல வண்டி கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. ஒரு தெளிவான வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. நிறைய வண்டிங்க வந்திருக்கு. வீடியோ போடுறேன், அப்டேட் பண்ணுவேன், ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணுவேன். இண்டிகா ஒன்று வந்துருக்கு இப்போ நம்மள்ட்ட. வீடியோ போடுறேன். ஸ்கார்பியோ கொடுத்துட்டேன். ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி டெலிவரி ஆக போகுதுங்க. அடுத்து நம்மள்ட்ட இதே மாதிரி ஜைலோ இருக்கு. ஜைலோ வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு. ஜைலோ சரியா இருக்குங்க. லேட்டஸ்ட் மாடல் டைப் பண்ண வண்டி மகேந்திரா ஜைலோ நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. நல்லா இருக்கு வண்டி. ஆல்டோ இருக்கு லோ பட்ஜெட்ல, அதுவும் அப்டேட் பண்றேன். இன்னைக்கு i20 video வந்துடும். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிடுறேன் i20-யை. அடுத்தது பாருங்கன்னா கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இந்த டவரா கூட சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. டவரா அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இந்த டவரா நம்பி வந்துடாதீங்க. பெரிய வண்டி ஜைலோ மட்டும் தான் இருக்கு, வேற வண்டிங்க இல்ல. டவரா கூட கொடுத்துட்டேன். நம்புறவங்க நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah Carsல தெளிவா கொடுப்போம். சோல்ட் அவுட் ஆயினே இருக்கு. இடம் காலியா ஆயிடுச்சுங்க. இந்த ராணிப்பேட்டையில இருந்து வந்து அவங்க கள்ளக்குறிச்சி ரெண்டு பேரும் வந்து ஒன்னா சேர்ந்து வண்டி எடுத்துட்டாங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். அவங்க அண்ணன் தம்பிங்க வந்து எடுத்துட்டாங்க. அண்ணன் தம்பிங்க சேர்ந்து வந்து எடுத்தது. நம்புறவங்க நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah cars கால் பண்றாங்க. எங்க எங்க வந்து நம்மள்ட்ட எடுக்கிறாங்க. எடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். இண்டிகா ஒன்று வந்திருக்கு 16. இந்த வீடியோ செக் பண்ணிட்டு போடுறோம். அதுவும் ஆயில் அடிக்கலாம் நிக்க வைக்கிறேன். ஒரு தெளிவான வண்டி தான் கொடுப்போம். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். நன்றிங்க. பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க வண்டி. செம லுக்கு தந்தா நல்ல பொருள் கொடுக்குறோங்க. எல்லாமே கொடுத்துனே வரேன். நம்மளை நம்பி வராங்க, எடுத்துன்னு போயினே இருக்காங்க. இந்த இண்டிகா கூட அப்டேட் பண்ணிடுவேன். சுத்தமா ஒரு இண்டிகா வந்திருக்கு. இன்னும் எனக்கு டீட்டெயில் வரல, வந்துடும். இன்ஜின் பக்கா வந்தா வீடியோ போடுவேன். இன்ஜின் சரியில்லைனா வீடியோ போட மாட்டேன். போடுற எல்லாமே கொடுப்போம். கொடுக்குற பொருளை நல்ல பொருள் கொடுக்குறோம். நல்லா இருக்கிறோம் நாங்க. என்ன நம்பி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும். Bismillah Carsஐ நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். இந்த வண்டி எடுத்துன்னு போக போறாங்க, கிளம்ப போகுதுங்க. செம்மையா இருந்துச்சுங்க. டிஐ இன்ஜினு, சரியான வண்டி, பக்கா கண்டிஷன் இருந்தது. கிளம்பிச்ச வண்டி மகேந்திரா ஸ்கார்பியோ கொடுத்துட்டேன். சூப்பர் வண்டிங்க. ஆனா நல்லா இருந்துச்சு, தரமா இருந்துச்சு. என் சப்ஸ்கிரைபர் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றவர் எடுக்கணும்னு, அதே மாதிரி 4 வருஷமா ஃபாலோ பண்றவர் தான் எடுத்தாரு. கிளம்பிடுச்சு.
கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். சரி பாய், போய் கொடுத்துட்டேங்க. தெளிவான வண்டிகள்லாம் கொடுக்குறோம். நேர்ல வாங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah cars நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம். இந்த ராணிப்பேட்டைக்கு தான் வண்டி போகுது. அவர் தம்பி ராணிப்பேட்டை, அண்ணன் வந்து கள்ளக்குறிச்சி, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்க, எடுத்துன்னு போயிட்டாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah cars கால் பண்ணிட்டாங்க. ராணிப்பேட்டைக்கு டெலிவரி ஆயிடுச்சு வண்டி. வேற வண்டிக்கெல்லாம் போடுறேன். டவரா கொடுத்துட்டேங்க. இந்த டவரா நம்பாதீங்க, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வேற வண்டி வந்தா அப்டேட் பண்றேன். நன்றி.